கமலஹாசன் அவங்க கிட்ட தெருநாயை பத்தி ஒரு பத்திரிக்கையாளர் கேட்டா அவர் கழுதையை காணான்னு சொல்றாரு.
அதாவது கமலஹாசன்ட்ட கேள்வி கேட்கறதே தவறு. அவர் என்ன பேசுறாரோ அதை நம்ம கேட்டுக்கிட்டு அப்படியே போயிடணும். அதை உள்ள உட்காந்து அவர் என்னடா சொன்னாருன்னு குழப்ப ஆரம்பிச்சேன்னா நம்ம குழம்பி போயிடுவோம். நம்மளை கொண்டு போய் கீழ்ப்பக்கத்துல தான் சேர்க்க வேண்டியது வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு ஒன்பது அர்த்தம் வர்ற மாதிரி ஒரு பதில சொல்லுவாப்புல. அவன் என்ன கேட்டேன், தெருநாய் கடிகளுக்கு என்ன தெருநாய் கடிகளுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாக்க அது மனுஷன் என்ன சொல்லணும், தெருநாய்களுக்கெல்லாம் ஊசி போடணும், இல்லைன்னா கவர்மெண்ட்ல பிடிச்சி அதுக்கு ஒரு முகாம் மாதிரி வைக்கணும், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும். தெருநாய் சம்மந்தப்பட்டது ஏதாவது சொல்லணும். அந்த திடீர்னு கேட்டாரு பாரு, என்ன தெரியுமா, கழுதையெல்லாம் எங்க போச்சு அப்படின்னாப்புல. பத்திரிகையாளரே ஷாக் ஆயிருப்பான். ஏன்னா நம்ம தெருநாயை பத்தி கேட்டோம்னா யாரா ஒரு பத்திரிகைய இது கழுதையை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உயிரினங்கள் எல்லாமே ஒண்ணுதான், கழுதை நம்மளுக்காக எவ்வளவு பொதி சுமந்தது, அது போச்சே, யாராவது கண்டுகிட்டோமா அப்படின்னு அவர் சார் பேசிட்டு கிளம்பிட்டாப்புல. அதாவது அவர் ஒரு பதில் சொல்லிட்டாப்புல அப்படின்னா அதுக்கு பின்ன அந்த டயத்துல யாருக்குமே புரியாது. அதுக்கு பின்னாடி நம்மளா உட்காந்து யோசிக்கணும், எதுக்கு இதை சொன்னாரு, எதனால இதாகும், இது கரெக்டு தானா அப்படின்றது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்க. இப்போ தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுல வந்து தமிழுக்கு அப்புறம் தான் கன்னடம் பிறந்தது, தமிழ்ல இருந்து தான் பிறந்ததுன்னு சொன்னதுக்காக கர்நாடகால வந்து பயங்கர சண்டை, படம் ரிலீஸ் ஆகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கர சண்டை போட்டாங்களா. அங்க வாட்டல் நாகராஜன் ஒருத்தர் இருக்கான், அவன் அவனுக்கு இதுவே தான் பொழப்பு. எந்த பிரச்சனை, ஒரு காவேரி பிரச்சனைனா பாரு, நேரா பாட்டுக்கு வந்துருவான், பத்து பேர்த்த கூப்பிட்டுக்கிட்டு வந்து தமிழ்ல அங்க எழுதிருக்க போற பூரா அடிப்பான். இப்ப அவன் இங்க பூராமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இல்ல தேட்டர்ல படம் வந்தா கிழிப்போம் அடிப்போம் உடைப்போம் அப்படின்னு. அந்த மாதிரி இவரு சொல்லிட்டு ஒரு சார் போயிட்டாப்புல. அங்க கர்நாடகா பூரா பத்திக்கிட்டு எரியுது சண்டை, கமல் உள்ள வர மாட்டோம், அவர் படம் ஓடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப என்ன நீதிமன்றம் என்ன சொல்றது, அவரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்குது. அதுக்கு அவங்க சொல்றாரு, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றதுக்காக நான் வேணா மன்னிப்பு கேட்கலாம், ஆனா தமிழ்ல இருந்து இதுல வந்தது கன்னடம் பிறந்தது அப்படின்றதுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னா. இது அவங்களுக்கு குழப்பமாயி போச்சு. என்ன இப்ப என்ன சொன்னாப்புல, கொஞ்ச நேரம் இல்ல கொஞ்ச நேரம் பொறுமை, கொஞ்ச நேரம் ஓட்டு விட்டு தான் பார்க்கணும்.
கேட்கவே மாட்டேன்றாங்க.
என்ன சொன்னாப்புல, மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கலாம், ஆனா தமிழ்ல இருந்துதான் கன்னடம் வந்தது அப்படின்றதுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னா. இது என்னடா எனக்கே ஒண்ணும் புரியல, இது எப்படியா, இது இப்ப மன்னிப்பு கேட்டாப்லையா இல்ல மன்னிப்பு கேட்கலையா அப்படின்னு அவங்க பூரா மென்டல் ஆயிட்டாங்க. ஏன்னு கேட்டா அப்படின்னா, அவங்க நம்ம விருமாண்டி படம் வந்துச்சு பாரு, அதை இப்பதான் போட்டு பாக்குறாங்க, இந்த படம் எப்படி எது எதோட கனெக்ட் ஆகுது. அந்த படம் பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா பின்னாடி வந்துரும், அப்புறம் திடீர்னு முன்னாடி வரும், இப்படி ஒரு மாதிரி மாறி மாறி ஓடும். அதுவே வந்து இப்பதான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்பே சிவம் படத்தெல்லாம் இப்பதான் அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? விஸ்வரூபம் படம், விஸ்வரூபம் படம் நான் அதாவது கமலோட படங்கள் வந்து ஒரு தடவை பார்த்தா புரியாது, ரெண்டு மூணு தடவை பார்க்கணும்.
புரியாது.
அந்த மாதிரி இருக்க மனுஷனை மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னா அவர் மன்னிப்பு தான் கேட்டாரா இல்ல வேற எதுவும் சொல்லிட்டு போயிட்டாரான்னு கர்நாடகா கண்ணுக்கு புரியாது, பூரா மெண்டல் ஆகி போயிருவாங்க. என்ன சாட்டை துரைமுருகன் கூட ஒரு சேனல்ல சொல்லியிருப்பாப்ல, தயவு செஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு கே சொல்லு கேளுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கே முக்கால் மணி நேரம் பேசுவாப்ல, பூரா மெண்டலாகி போயிருவீங்க. இதனாலதான் மக்களவைக்கு இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்கோம் தமிழ்நாட்டுல இருந்து போய் எங்க நார்த் இந்தியாக்காரனா பூரா மெண்டலாக்கு, எவனுக்கு எதுவும் புரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க டிஎம்கேல இருந்து. அதனால கமல் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு கேள்வி கேட்ட அவர் இன்னைக்கு பதில் சொல்லிட்டாருன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் புரியும் மக்களுக்கு.
அப்ப இன்னும் ஒரு வாரம் ஆகுமா நமக்கு இது புரியுறது?
நம்ம அறிவுக்கு இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும் புரியறதுக்கு. ஏன்னா அவன் கேட்டது நாய், வெறு நாய் கடிக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கன்னு, இவரு சொன்னது கழுதை. நாய்க்கும் கழுதைக்கும் ரொம்ப தூரம், புரியுதா? அதனால வந்து இது நம்மளா உள்ள போய் தான் புரிஞ்சுக்கணும்.
சரி, அப்ப அடுத்த வீடியோ நம்மளா புரிஞ்சுட்டு ஒருவேளை விட கிடைச்சா சொல்லுவோம்.
கண்டிப்பா.